இல்ல முடியாது.
போக முடியாதா? அடி ஆரண பொருளே போட்டியே.
ஆரண பொருளை போட்டு
அடி ஆரண
தண்ணி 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 போச்சு போட்டு சாப்பிடணும்.
ஏ கம்யூனிட்டியா உள்ள கேன் தண்ணி தானே வந்துக்குதா? கொய்யா தண்ணியை தந்து ஊத்துற ஆயில தொண்டை
ஏய் ஓய்,
கொய்யா தண்ணி இல்லடா, இது பவுடர் தொடிக்கிற தண்ணி.
கத்தமா கத்துறேன். ஆ ஐயோ ஐயோ ஆமா.
அவசரத்துக்கு நான் என்ன பண்றது?
சி எதில் விட்டா? எதில்?
ஏய் கேன் தண்ணி தானே இருக்குது, ஏன் கொயா தண்ணி எடுக்கணும்?
ஓ ஆ அம்மா
அதில் விட்டுடா.
அதில் விட்டான்.
விட்டதுல தண்ணி விட்டுங்கிற
ஏய் இப்போ எங்கே வாசல் போடுற?
சரி ஆ ஆறண்ண ஓ
ஏய் ஓய், ஆறுன சோறே போச்சு பொருளா?
ஆறுன பொருள். ஆமா அடி ஆறுன பொருளே போட்டி.
என்னடாப்பா
அடி ஆறுன பொருளே போட்டி. ஆம்பியானுக்கு தெரியாத அரிசி வித்தவளை போட்டி போட்டி. அது பூரண பொருளே போட்டியே.
போச்சு
அது பூரண கம்மியாட்டி தண்ணி ஊற்றுவாங்க, வெறும் சம்பா தண்ணி ஊத்துறா, தண்ணியை தர்றதுல.
போட போதுடா பாவி. ஏய் அவசரத்துல தண்ணி எடுத்துன்னு வர மறந்துட்டுக்கிறாரா?
C C C C I say get out. எதில் விட்டா? ஓ
I say you get out. அதில் விட்டுடா.
ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
ஆ பூர்ண இல்ல கோழிமுடி வைக்கிறது.
இது பூர்ணியா? பூர்ணியா அது? அது கிடையாது.
ஆ பூரண
அது பூரண பொருளே போட்டியே. அது பூரண பொருளே போட்டியே. புருஷனுக்கு தெரியாத புலி வித்தவளே போட்டி போட்டியே.
அங்க குத்துறானா?
செய்கிறேன், செய்கிறேன், செய்கிறேன்.
ஊசி இளப்பரிசி புள்ளிவமா கண்ண தண்ணி மகராம தாத்தாளியில நகடாம்பு சாலையில நல்விளக்கு திட்டு மேல வில்வாசி தாய்மாரு அக்காரம் அக்காலத்தி அக்கா என்ன பெண்ணால வானத்தை கைகாட்டி மரத்தை ஜெயலாக்கி குளத்தை ஜலமாக்கி அம்மா எங்க அம்மா போன கொடி வழியா பூவர்தா மாந்துட்டியா
என்ன என்ன ஊற்றிதா பாரு.
எனக்கு மாத்தி உண்டு மாப்பு உண்டு. எனக்கு மாத்தி உண்டு மாப்பு உண்டு, மாதளங்க டப்பி உண்டு.
நான் ஏதோ சொல்ல மாட்டேன்.
பூவர்தா
எம மாதளங்க டப்பியிலே மனு ஒண்ணு எழுதி போட்டேனே. ஐயா அந்த மனுவை எடுத்து படிப்பியோ, இந்த மக்க கோரிய தீப்பியோ, இந்த மக்க கோரிய தீப்பியோ.
ஏ ராஜா
எனக்கு சீப்பு உண்டு சீக்கா உண்டு.
போயிட்டேராடியா.
எனக்கு சீப்பு உண்டு சீக்கா உண்டு, சீதளங்க டப்பி உண்டு. எம்ம சீதளங்க டப்பியிலே சீட்டு ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த சீட்டு எடுத்து படிப்பியோ, இந்த சீத குறைய தீப்பியோ, இந்த சீத குறைய தீப்பியோ.
இந்த சீத குறைய தீப்பியோ. ஏ ராஜா
ராஜா
எனக்கு பத்து கல் வத்தி போட்டி,
பூவர்தா
எனக்கு பச்சை கல் வத்தி போட்டி, நான் பத்தி எரிய ஊது வத்தி, நான் பத்தி
ஊதுவத்தி
நான் ஏதோ நாடகம் சொல்ல மாட்டேன்.
எரியறண்டி, நான் பதம் உடைஞ்சு நிக்கிறேன்டி, நான் பதம் உடைஞ்சு நிக்கிறேன்டி.
ராஜா ஏன் பருப்பு நல்லா தானே இருந்தையப்பா. ஏன் சீமானே,
ஏன் வாதல் போடு
ஏன் துரையே,
ஐயா மருதக்காரா கத்தி எட்டாந்து வெட்டி போடுறேன்டா.
ஓ
பாருங்கம்மா இப்படி அம்மா யாருன்னா ஒரு ரூபாய் பிள்ளை வைக்க.
எப்பா ஏ சாமி, உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
ஐயா ஐயா
நீ துள்ளி துள்ளி ஓடு நந்தியே, சாவறதுக்கு தான் ஓடினாடா செவடியா பையா.
அட பாவியா,
ஏ சாமி,
ஐயோ
ஐயா ஐயா டே பாவியா, சாலியை சிந்து கீழே தானே போடணும்.
ஆ
சாலியை சிந்து கீழே போடணும்.
சளிய
கீழே போட்டணும்டா.
நம்ம மூக்கு நம்ம சளி கீழே போட்டா கொரோனா வரும்.
ஐயோ அம்மா கீதா போய் வரோம் போய்.
ராஜா என் ராஜா பாண்டிச்சேரி பக்கம் நாடகம் போனா எப்ப கை கால நிக்காது.
ஏம்பா என்னப்பா தெய்வா?
அவன் நாடகம் ஆடி முட்டிட்டு அவன் பேக்க சும்மா எடுத்துட்டு வர மாட்டானே.
ஐயோ
அவன் பேக்கில் துணியெல்லாம் என் பேக்கில் வாரி வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் வாங்கினா சத்தம் கேட்கணும்,
வச்சுட்டு
சத்தம் கேக்குன்னு
பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி அடைக்கணும் வேறு.
சேது ஒருத்தர் போடுற பாவி.
என் ராஜா பஸ்ஸில் போனா கூட சீட்டு தான் உக்கார மாட்டாம்மா.
ஏம்பா? ஐயோ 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 ஐயோ
அவன் தூங்கிக்கினே பொம்பளை மேல விழுந்து வந்து வாங்குவாங்க.
அட பாவி,
உனக்கு எப்படிடா எப்பா வந்தா?
எப்படி எப்ப வந்தா?
ஏ சாமி, ஐயோ உன் பிள்ளைங்கெல்லாம் வந்து பாக்குது பாரும்மா.
போய் வரோம். அந்த கீதம் போடுது, அது போடணும்.
பாட போய் வர போய் வரணும். ஏய் போடு மஸ்து.
எப்பா ஏ சாமி, ஏ துரையே, எப்பா இன்னைக்கு போய் வாரேன் போய் வாரேன்டா போய் வாரேன் போய் வாரேன்டா.
ஏய் யார பாவியா பார்த்து அடிச்சுக்கிறது இல்ல.
வேகமா குத்திக்கணும்.
ஐயோ
இன்னைக்கு போய் வாரேன் போய் வாரேன்டா போய் வாரேன் போய் வாரேன்டா.
நீ எங்கடா போற?
ம் ம் ம்
இன்னைக்கு நீ எடா போற? இன்னைக்கு புத்தி உள்ள நண்பா மாறு. அம்மா சந்தானத்தை பூசுங்கடி, ஐ சந்தானத்தை பூசுங்கடி, பாசம் உள்ள அம்மா மாறு.
ஐயா பூசுறோம்.
அட சந்தானத்தை
பாவி வந்துட்டு போற டேய். டேய் மாரியே.
எப்பா பையா நீ தாவத்துக்கு தான் பருந்துகாடா.
பாவியா.
அம்மா நீ தாவத்துக்கு தான் பருந்து.
எப்ப
ஐயோ பேய்.
பாவியா இன்னும் சாவல காண்ட பாவிமா. இன்னுமா நீ சாகல?
ஏய், அம்மாரி கூட்டு இது பண்றானா?
ஐயா
மச்சான் சாவல இன்னும்.
ஏய், என்ன நீ இன்னும் சாவல?
திரும்ப திரும்ப முன்னாடி உனக்கு தேவசங்க.
ஐயோ
ஐயோ, யாரா தேவை?
அட பையா, நான் செத்துட்டு நான் நினச்சிட்டீங்களா?
டேய்
எவனை தேங்காய் ஓடிச்சு? ஐயோ வழுங்களா ஏற்றி வச்சுக்கிறேன்,
தேங்காய் மட்டும் உடைக்கடா, உன் நேத்துல ஒரு எங்கடா புடிச்சு?
ஏற்றி வச்சுக்கினேன்.
அட பாவி,
காலைல வெத்து போயிட்டு வாங்கிறதுக்கு. அட பாருங்களேன்,
யார் வச்ச தெரியுமாடா? உங்க மாமா தாண்டா உனக்கு நெத்தில வச்சாரு ஒரு ரூபா.
அதுனா வைப்பாங்கன்னா பேரு. கத்தி எடுத்து வாட்டுறாங்களே, இப்படி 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 வெட்டுவாங்க. எம்மா நான் டம்ப் கட்டுறது.
நான் உயிரா தாங்க சொல்ல வேண்டியதானடா.
ஐயோ நான் செத்து போட்டு நினச்சின்னுக்கிறேன்.
என்ன பங்காளி?
நான் மஞ்சா பூச கூடாதா?
டேய் பாவி, நீ என்ன மஞ்சா பூச போற?
தாலி அறுக்கணுமா?
வா வா
டேய் டேய் டேய், என்ன ஊத்துதான் பாடுற பாவி?
காலையில் எத்துமா வைனா காலைல சட்னிங்க ஆகும் சரியா?
கழுவி போதுடா.
இந்தா பழுக்கத்துமா வச்சாரு.
ஏய் ஓய், நீ சாவல இல்ல?
ஆ ஆ நான் எப்போ சாப்பிட்டேன்?
சாவல தானே?
அது பார்த்து அதிர்ச்சியில் வீந்துட்டேன் நான்.
அப்படியா?
ஆ கிடையாது, கிளம்பு.
அப்ப இந்த 1 ரூபாய் விடு.